Vijay எனக்கு என்னமோ பெரிய பொலிட்டிக்கல் பர்சனாக எனக்கு படலை. ஸ்ட்ராட்டஜி ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிறது பெட்டர்.
Vijay அவர்கள் வரும்போதே லோக்காலிட்டி லீடராக தான் வராரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? நான்
வெற்றிகளை பெற்றுத்தராங்கன்னு சொல்றீங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி பண்றவன் வெற்றியை பெற்றுத்தரான்னு நீங்க சொல்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்போ லீடர் கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நீங்க கொடுக்கல.
படம் 69 கடைசி படத்தை பண்ணிட்டு இருக்காரு. அதன் பிறகு வந்து முழு நேர அரசியல் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கலையா நீங்கள்?
அதை நான் அக்செப்ட் பண்ணல. உங்களுக்கு அப்போ அதுதான் முக்கியமான எனக்கு கேட்க தோணுது. ஸோ இப்போ சொசைட்டியில் 1008 பிரச்சனை இருக்கு. ஆனால் உங்களுக்கு இப்போ எது முக்கியமான பிரச்சனையாக இருக்குது? உங்களோட படம் தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு மக்களை புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் ரொம்ப பணக்காரன் ஆயிட்டீங்கனாலே மக்கள்கிட்ட அந்நியப்பட்டு போயிருவீங்க. மக்களோட நிலை ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் மேலே இருக்கீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களையும் மக்களையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாலம் தேவைப்படுது. ஸோ அதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் தேவைப்படுது. ஸோ இதுவே ஒரு பெரிய அவலமாக பார்க்குறேன். ஸோ பிரசாந்த் கிஷோரோட ஸ்டாண்ட் என்ன, அவரோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, அதெல்லாம்
இல்லை, அப்போ வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார், இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். அப்படியே நான் பார்த்துக்கணும்.
அது எப்படி நம்ம எப்படி பார்க்க முடியும்?
வணக்கம் savukku media நேயர்களே, இந்த நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள். சரவணன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மிக சிறப்பாக இருக்கேன். மிக நீண்ட நாட்கள் கழித்து உங்களோட ஒரு உரையாடல். நீங்கள் தமிழக அரசியல் மற்றும் இந்திய அரசியலை உற்று நோக்கி கவனித்து வருகிறீர்கள். அதன் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை கேட்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடிகர் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் வந்து vijay அவர்களும் ஆரம்பித்திருக்காரு. இளைஞர்கள் மத்தியில் வந்து பரவலாக அவருக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரப்பில் நாம் சொல்கிறாங்க. நிறைய கருத்து கணிப்புகளும் அதை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தற்பொழுது வந்து 2ஆம் ஆண்டு துவக்க விழா அங்கே நடைபெற்றது பனையூரில். அப்படி நடக்கும்போது அதில் பல்வேறு விஷயங்கள் குறித்து vijay அவர்கள் பேசினார். அதில் வந்து பிகே அவர்களும் கலந்து கொண்டார். அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பிகே கலந்து கொண்டதில் விஜயோட ஸ்பீச்சை எப்படி பார்க்குறீங்க? அதில்
எனக்கு ஆக்சுவலாக அது நேற்று நடந்த அந்த ஈவெண்ட்டில் பிகே அவர்கள் கலந்துக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப அதில் யூனிக்கான ஒரு பாயிண்ட்டாக பார்க்குறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட்டாக பார்க்குறேன்.
ஆச்சரியமா
ஒன்று என்னென்னா, பிகே அவர்கள் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். யூஸ்வலாக அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் போடக்கூடியவங்களாம் பிஹைண்ட் the screen இருந்து தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க, ஸ்டேஜுக்குலாம் வரமாட்டாங்க. அந்த வகையில் அவங்களும் தெளிவுபடுத்துறாங்க, அவர் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இங்கே வரல, ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக அவர் வரார் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க.
கட்சியோட
ஸோ அப்போ அடுத்த கேள்வி நமக்கு என்ன வருதுன்னா, பிகே அவர்கள் ஸ்டேஜில் உட்கார்றாருன்னா அவர் எந்த வகையில் tvk கட்சி கான்ட்ரிபியூட் பண்ண போறாரு? ஏன்னா சும்மா யாரையும் ஸ்டேஜில் ஏற்ற மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் இவர் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பார், நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னா தான் நம்ம அவர் ஸ்டேஜில் கொண்டு நடுவில் உட்கார வைப்போம். ஸோ பிகே அவர்களால் tvk கட்சிக்கு எந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவருக்கு தமிழ்நாட்டில் பெரிய செல்வாக்கு இல்லை, தமிழ்நாட்டில் பெரிய ஓட் பேஸ் கிடையாது. ஏன்னா அவரோட கட்சி பீகார் பேஸ்ட் கட்சி, ஜன்ஸ்வராஜ் கட்சி பீகார் பேஸ் கட்சி, பீகார்லேயுமே பெரிய ஓட் பேஸ் கிடையாது. ஸோ ஓட்ஸ் வாங்கி இங்கே தர முடியாது, பெரிய இன்ஃப்ளூயன்சரும் கிடையாது, பெரிய லெவலில் மக்களோட ஒப்பீனியனையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ பிகே என்ன பண்ணுற அங்கே வந்திருக்கார், அவர் ஏன் அங்கே அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? vijay அவர்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு.
அவருக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு, நல்லா முக்கியமான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு. அது போக ஒரு 2 நிமிஷம் இங்கிலீஷில் பேசுறாரு. அது பிகே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கிலீஷ்லையும் பேசுறாரு. ஸோ ஏன் இந்த முக்கியத்துவம் பிகே அவர்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ என்னை பொறுத்தளவு நான் எப்படி பார்க்குறேன்னா, டேரெக்டாக அவர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அங்கே வரலனாலும் ஏதோ ஒரு வகையில் அவர் tvk கட்சிக்கு ஒரு அட்வைசராக இருப்பார், ஏதோ ஒரு வகையில் அட்வைஸ் தான் பண்ண போறார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா 21லேயே அவர் இந்த பிஸ்னஸ் வந்து நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது டேரெக்டாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக உள்ள வர முடியாது. ஸோ அந்த வகையில் ஒரு பொலிட்டிக்கல் லீடராக அவர் வந்தாலும்
இல்லை, அவங்க தரப்பில் வந்து சொல்லப்படும்போது ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஒரு கட்சிக்காரராக இங்கே வந்திருக்காரு, நாங்களும் வந்து புதிதாக ஆரம்பிப்பட்ட ஒரு கட்சி, அவரும் அங்கே பீகாரில் ஆரம்பிச்சிருக்காரு, அதன் அடிப்படையில் வந்து நம்ம கூப்பிட்டுருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோ கூப்பிட்டா அது வந்து கூட்டணி அடித்தளம் வந்து இப்போ இடுவாங்க, அதனால தான் நாங்கள் அவரை கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
எனக்கு புரியல, இப்போ பிகே அவர்கள் எப்படி தமிழ்நாட்டில் tvk கட்சிக்கு கூட்டணிக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் அப்படி சொல்லலை. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கட்சி கூப்பிட்றோன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஏடிஎம்கேஓ இல்லை டிஎம்கே இல்லை காங்கிரஸ் ஏதோ ஒரு கட்சியில் கூப்பிட்டா இந்த கட்சிகள்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தனியாக ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருக்காங்க, இல்லை தனித்து நிற்க போகிறாங்க. புதிதாக ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னொரு கட்சியை கூப்பிடும் பொழுது, அழைக்கும் பொழுது, அப்போ அங்கே வந்து ஒரு கேள்வி வருது, இவங்க வந்து அடுத்து இவங்க கூட தான் கூட்டணி வைக்க போகிறாங்களா, அப்போ இவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல. அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அழைக்காமல் ஒருவேளை அவரை பீகார்லேருந்து அழைச்சி வந்திருக்கலாம்ல.
இல்லை, இப்போ எனக்கு சிம்பிளான ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ tvk கட்சியும் ஏடிஎம்கே கட்சியோட ஒரு முக்கியமான தலைவரும் ஒரு மேடையை ஷேர் பண்ணுறாங்கன்னா அது நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வச்சு அது டிவிகேக்கும் நல்லது ஏடிஎம்கேக்கும் நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். வேற நிறைய கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர், அந்த கட்சிக்கு பெரிய ஓட் பேஸ் கிடையாது, புது கட்சி, பெரிய ஓட் பேஸ்லாம் எதுவும் கிடையாது. இந்த கட்சிக்கு என்ன ஓட்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது, எலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் கண்டஸ்டே பண்ணல. பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. ஸோ ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் ஸ்டேஜ்ல இருந்து உட்கார்றாருன்னா அவர் என்ன டேபிளுக்கு அவர் என்ன கொண்டு வர போறார், என்ன வேல்யூ கொண்டு வர போறார்? சும்மா உட்கார மாட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, என்ன வேல்யூ கொண்டு வர போறார்? பிகேவால எந்த வகையில tvk கட்சிக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? நான் ஒரு சாமானியனா பாக்குறது எப்படின்னா, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை தவிர, எலெக்ஷன் பேஸ்ட் அட்வைஸை தவிர வேற எந்த ஹெல்ப்பும் பிகேவால பண்ண முடியாது. அவருக்கு வேற எதுவும் கொடுக்கறதுக்கு, ஆஃபர் பண்றதுக்கு அவர் கையில வேற எதுவும் கிடையாது. ஸோ அந்த வகையில் நான் பார்க்கறது என்னன்னா, அவர் ஒரு அரசியல்வாதியாக அங்கே வந்தாலும் அவர் ஆக்சுவலாக பண்ண போகிற விஷயம் என்னவா இருக்கும்னா, எலெக்ஷன் பேஸ்ட் அட்வைஸ் கொடுக்குறதா தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
எனக்கு புரியுது நீங்கள் சொல்கிறது. ஸோ அப்படி இருந்தாலும் வந்து அவரும் வெளிப்படையாக அறிவிக்கிறார், நான் எலெக்ஷன் ஒர்க்குக்காக அங்கே வரல.
ரைட்.
ஸோ அவர் ஆக்சுவலாக அவர் தான் அடுத்த ஹோப்பு, அவர் ஹெல்ப் பண்ண என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் செய்ய வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆக்சுவலாக பிகேவுமே அதை தெளிவுபடுத்தலை, vijay தரப்புலேருந்துமே தெளிவுபடுத்தலை. வெளியிலேருந்து பார்க்குறவங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு குழப்பமாகவே இருக்குது. அவங்க கொடுத்த ஸ்பீச் ஆகட்டும், இது வரைக்கும் ஒரு தெளிவாக ஒரு விளக்கமும் கொடுக்கல. அப்படி இருக்கும்பொழுது எதிர்கட்சிகள் வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க?
எதிர்கட்சிகள் பெரிய சீரியஸான இஷ்யூ அதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் எப்போ சீரியஸாக அந்த இஷ்யூவை பார்ப்பாங்கன்னா, ஒன்ஸ் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி tvk கட்சி அவங்களோட ஒர்த்தை நிரூபிச்சிட்டாங்கன்னா எதிர்கட்சிகள் சீரியஸாக பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஸோ கீனாக அப்சர்வ் பண்ணலான்னு தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ திமுக, அதிமுக இந்த கட்சிகள்லாம் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்கு ஏன் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் தேவைப்படுறாங்க? ஏன்னா அவங்க ஒரு 4-5 வருஷம் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஊழல் குற்றச்சாட்டுகள் அவங்க மேலே இருக்கும். ஸோ அதெல்லாம் டைவர்ட் பண்ணணும், டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும், மக்களோட அட்டென்ஷனை திருப்பணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இவங்கெல்லாம் தேவைப்படுறாங்க. ஒரு எஸ்டாப்ளிஷ்டான பார்ட்டிக்கு tvk மாதிரியான ஒரு கட்சி நாங்கள் இவங்களுக்கெல்லாம் மாற்றா வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கே 3 ஆட்கள் இருக்காங்க. ஒன்று ஆதவ் அர்ஜுனா, இன்னொன்று பிகே, மூணாவது john arokiasamy. ஸோ நீங்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆகும், ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. பெருசாக பொலிட்டிக்கல் ஆக்ஷன் சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு 3-4 டைம் ஸ்டேஜில் வந்து பேசியிருக்கீங்க. மாநாடு, அதுக்கப்புறம் புத்தக வெளியீட்டு விழா, அதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட் ஒன்று, அப்புறம் பரந்தூருக்கு வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த 4-5 விஷயங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 3 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பொலிட்டிக்கல் ஆக்ஷனை விட, அரசியல் ரீதியான செயல்பாடுகளை விட நீங்கள் இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஏதோ அவங்க நீங்கள் எதுவும் பண்ணலனாலும் அவங்க உங்களை எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்க. ரெண்டாவது, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள நான் வந்து நம்ம பொலிட்டிக்கல் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா நம்ம பொலிட்டிக்கல் சிஸ்டம்ல, அதோட ஒரு வெளிப்பாடாக நான் பார்க்குறேன்.
இங்கே எப்படி எந்த வகையில் வந்து ஊழலின் வெளிப்பாடு அதை பார்க்குறீங்க?
இப்போ சாதாரணமாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி டீம், ஒரு நல்ல ஒரு ப்ராமினென்ட்டான ஆள் வந்து வேலை பார்க்குறாருன்னு வச்சுப்போம், ஒரு பெரிய கட்சிக்கு அவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுவார்? மினிமம் 100 க்ரோஸ் சார்ஜ் பண்ணுவார் இல்லையா? ஸோ இப்போ ஒரு 100 க்ரோஸ் சார்ஜ் பண்ணுறாருன்னா ஒரு கட்சிக்கு அந்த பணம் எங்கேருந்து வரும்? ஒரு கட்சி கையில் 100 கோடி ரூபா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாக்கெட் மணி இருக்கலாமா? ஸோ ஒரு கட்சி கையில் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி 100-200 கோடி ரூபா பாக்கெட் மணியாக இருக்குன்னா அது நியாயமான வழியில் வந்த பணமாக இருக்குமா? ஸோ இப்போ இன்னைக்கு பொலிட்டிக்கல் சிஸ்டம் கரெக்டாக இருக்குது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கரெக்டாக இருக்காங்க, கையில் ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காங்க, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாதிரி ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் போடக்கலாம் ஒரு டீம் செட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட வேண்டாம், நம்ம உட்காந்து யோசிக்க வேண்டாம், நம்ம உட்காந்து பிரெயின் ஸ்டாம்லாம் பண்ண வேண்டாம், அந்த வேலையை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இப்போ அந்த வேலையை பண்ணுறதுக்கு ஒரு 100-200 கோடி ரூபா கொடுத்து ஒரு டீமை இறக்குறாங்க. ஸோ இது வந்து ஊழலோட வெளிப்பாடு தான், நம்ம சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை தான் இது காட்டுது. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இப்போ கூடவே கூடாதா, அதெல்லாம் வேண்டவே வேண்டாமா நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு கட்சிக்குள்ளே இன்டர்னலாக அதை பண்ணணும். இன்னைக்கு எலெக்ஷனை சயின்டிஃபிக்காக சென்ட்ரலைஸ்டாக ஹேண்டில் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக டீம்லாம் தேவை தான். ஆனால் அந்த டீமை நீங்கள் இன்டர்னலாக செட் பண்ணுங்க, வார் ரூமை இன்டர்னலாக செட் பண்ணுங்க, ஸ்ட்ராட்டஜிஸை போடுறதுக்கு இன்டர்னலாக நீங்கள் ஆட்களை ரெடி பண்ணுங்க.
இல்லை, இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை நான் வந்து நியமிப்பதன் மூலம் சைக்காலஜிக்கலாக மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம்ல. இப்போ vijay இப்போ பிகே எங்கெல்லாம் வந்து தேர்தலில் ஒரு கட்சியோட இருந்து செயல்படுத்துகிறாரோ மேக்சிமம் அவங்களாம் வந்து வெற்றியை தேடி தந்துள்ளார் அவர்களுக்கு. அந்த வகையில் வந்து இப்போ பிகே வந்து vijay வந்து ஹையர் பண்ணிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னா அப்படி வைக்கும்போது மக்கள் மனதில் பிகே vijay க்கு வந்து ஒர்க் பண்ணுறாரு, கண்டிப்பாக vijay வெற்றி பெறுவார், மக்கள் மனதில் வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தலாம்ல.
நீங்கள் சொன்னது மாதிரி இப்போ மக்கள் மனதில் பிகே ஒரு
நான் பிகே மட்டும் சொல்ல, இப்போது இங்கே sunil kanugolu வந்து இதில் டிஎம்கேல ஒர்க் பண்ணுறாரு, ஏடிஎம்கேக்கு ஒன்றும் தெரியல யார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கல்ச்சராகவே ஆயிடுச்சு. அப்போ யார் அங்கே வந்து டாப்பில் இருக்காங்க டேபிளில் அப்படின்னு பார்த்தா பிகே, ஓகேவா, பிகே இருக்கார். அப்போ பிகேவை நான் வர வைப்பதன் மூலம் மக்கள் மனதில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல, பிகே வந்துட்டாரு இனிமேல் tvk தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு
என்னை பொறுத்தளவு நான் எப்படி பார்க்குறேன்னா, மக்கள் வந்து தலைவரை நம்பணும், தலைவர்களை நம்பணும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இருக்காருன்னா அந்த பொலிட்டிக்கல் லீடரை நம்பணும். அந்த பொலிட்டிக்கல் லீடர் எல்லாம் தெரிஞ்ச ஒரு லீடர், பொலிட்டிக்கல் விஷன் அவருக்கு இருக்குது, பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்குது, கட்சியை எப்படி எடுத்துகிட்டு போகணும், மக்களோட பல்ஸ் அவருக்கு தெரியும், எல்லாம் அவருக்கு தெரியுன்ற மாதிரி மக்கள் வந்து ஒரு லீடரை பார்க்கணும். லீடர் அப்புறம் அந்த பார்ட்டியை நம்பி ஓட்ஸ் போடணும். இப்போ மக்கள் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் விட்டுட்டு பிகே மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, பிகேவுக்கு அதிகமான ப்ராமினன்ஸ் கிடைக்குதுனாலே இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வீக்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இங்கே மோஸ்ட்லி இந்தியா ஃபுல்லாக பாருங்களேன், நிறைய ஸ்டேட்ஸில் வாரிசு அரசியல் வந்து டாமினண்ட்டாக இருக்குது. வாரிசு அரசியல்லாம் வர வர என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர்ஸ் பார்த்தீங்கன்னா கரிஸ்மேட்டிக்காக இருப்பாங்க. கருணாநிதி அவர்களாக இருக்கலாம், தாக்கரே அவர்களாக இருக்கலாம், அவங்கள ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆட்கள், லல்லு அவர்களாக இருக்கலாம், எல்லாம் கரிஸ்மேட்டிக்காக அவங்களுக்கு கீழே இருந்து ஏறி வந்திருப்பாங்க. கீழே இருந்து ஏறி வரும்போது மக்களோட பல்ஸ் அவங்களுக்கு புரியும்.
கொள்கைவாதிகளாக இருப்பாங்க அவங்க.
ஆமாம், அவங்க ஒரு பார்ட்டியை பில்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சொல்றது மாதிரி ஒரு ஐடியாலஜியை பேஸ் பண்ணி ஒரு பார்ட்டியை பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஐடியாலஜியோட தேவை என்ன, ஐடியாலஜி மக்களை எப்படி இம்பாக்ட் பண்ணுது, மக்களை எப்படி நம்ம இன்வால்வ் பண்ணணும், மக்களோட பல்ஸ் என்ன, மக்களோட எதிர்பார்ப்பு என்ன, ஓட்டு அவனை போட வைக்கணும்னா என்ன பண்ணணுன்றதெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ போக போக என்ன ஆகுது, செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் வர வர நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டுக்கிட்டே போறீங்க. அப்பா மாரு தாத்தா மாரெல்லாம் க்ளோஸாக இருந்த அளவுக்கு செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் ஆட்கள் மக்களோட க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு மக்களை புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் ரொம்ப பணக்காரன் ஆயிட்டீங்கனாலே மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு போயிருவீங்க. மக்களோட நிலை ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் மேலே இருக்கீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களையும் மக்களையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாலம் தேவைப்படுது. ஸோ அதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் தேவைப்படுது. ஸோ இதுவே ஒரு பெரிய அவலமாக பார்க்குறேன். லீடர்ஸ்ன்றது மக்களோட ஒரு ப்ராடக்டாக இருக்கணும், மக்கள் டைரெக்டாக உருவாக்குற ஒரு ப்ராடக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் உள்ளே வந்து தான் பொலிட்டீஷியன்ஸுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி தராங்கன்னா, ஒன்று அவங்க கரெக்டாக இருக்காங்கன்றதை காட்டுது, நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிஸ்டமே ரொம்ப வீக்காக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸுக்கு பெரிய ஒரு விஷன் இல்லை.
ஐடியாலஜிக்கலாக வந்து இங்கே இருக்கிற கட்சிகளோ அல்ல அரசியல் தலைவர்களோ உருவாக்கப்படவில்லை, அது தேஞ்சிக்கிட்டு வருது, தலைவர் பிம்பம் இல்லை, கொள்கையை அந்த கட்சி பின்பற்றலை, கொள்கையிலையும் வந்து தேஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
இப்போ ஒரு சிம்பிளான விஷயங்க, இப்போ வாரிசு அரசியல் ஒரு கட்சியில் இருக்குனாலே அந்த கட்சியில் கொள்கை இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு கட்சி கண்டிப்பா ஒரு கட்சிக்கு நியாயமான கொள்கை இருக்குன்னா எப்படி வாரிசு அரசியல் அக்செப்ட் பண்ண முடியும்?
காங்கிரஸ் அப்படி நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ நான் சோஷியல் ஜஸ்டிஸை நம்பக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல்னா வாரிசு அரசியல்ன்றது சோஷியல் ஜஸ்டிஸுக்கு எதிரான ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ காங்கிரஸ் பார்ட்டி என்ன, பிரிட்டிஷ்காரன் சண்டையை போட்டு நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த ஒரு கட்சி. ஸோ இப்போ நான் ஒரு பேட்ரியாட்டிக்கான பார்ட்டின்னு காங்கிரஸ் பார்ட்டி கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா, அப்போ நாட்டுக்கு எது நல்லது, நாட்டு நலனுக்கு எது நல்லதுன்ற இடத்துல தானே வரும். ஸோ அப்போ நாட்டுக்கு எது நல்லது, நாட்டில் ஒரு பெஸ்ட்டு எலிமெண்ட்ஸை வந்து நீங்கள் லீடர்ஷிப்பில் கொண்டு போகணும். என் ஃபேமிலியில் இருக்கவனா நான் லீடர்ஷிப்பில் உட்கார வைப்பேன்னா அது நாட்டு நலனுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே. இதுதான் காங்கிரஸ் இந்த மாதிரி சொல்ல வரல, இங்கே இருக்க எல்லா கட்சிகள்லையுமே அது இருக்குது. ஈவன் பிஜேபியில் வாரிசு அரசியல் இருக்குது. மனிதர்களோட பிரச்சனையே என்னன்னா, நம்மளோட சுயநலத்துல தான் நம்ம சிந்திப்போம். நான் என்னோட ஃபேமிலி, நாளைக்கு என்னோட பேரை வந்து என்னோட பையனும் கேரி பண்ணணும். ஆனால் மக்கள் நம்ம தான் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஒரு இண்டிவிஜுவல் அப்படி சிந்திக்கிறதுல தப்பு இல்லை, அவன் அப்படி தான் சிந்திப்பான். பட் மக்கள் நம்மளோட உரிமைகள் என்னன்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஸோ இப்போ வாரிசு அரசியல் வருதுன்னா அப்போ நாளைக்கு எனக்கு அப்போ தலைவராகிறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது, இங்கே இருக்கக்கூடிய மற்ற எல்லா மக்களுக்கும் தலைவராகிறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. ஸோ அந்த ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்கணும், நம்மளோட உரிமைகளை நம்ம தான் பாதுகாக்கணும். ஸோ அந்த வகையில் வாரிசு அரசியல் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஓவராலாக பொலிட்டிக்ஸோட குவாலிட்டி கம்மியாயிட்டு இருக்குன்னு நான் பார்க்குறேன். லீடர்ஸோட குவாலிட்டி கம்மியாகுது, நல்லா ஹை குவாலிட்டி லீடர்ஸ் வந்து இப்போ இல்லை அப்படின்னு பார்க்குறேன். ஓவராலாக நேஷனல் லெவல்லே இல்லைன்னு பார்க்குறேன். அது ஒரு முக்கியமான காரணம். பாஜக மாதிரியான ஒரு கட்சி இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக வளருதுன்னா
ஐடியாலஜிக்கலாக அங்கே வந்து லீடர் இல்லை, ஸ்ட்ராங்கான லீடர் இல்லை. அந்த வாரிசு அரசியலும் பிஜேபி வளர்வதற்கு ஒரு முக்கிய காரணம்.
ஒரு ஃபவுண்டேஷனாக நான் பார்க்குறேன். இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை காங்கிரஸ் பார்ட்டிலையும் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ காங்கிரஸ் பார்ட்டியில் வாரிசு அரசியல் இருக்கு, வேற நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கு. ஓவரால் நான் பார்க்கும்போது காங்கிரஸ் பார்ட்டியில் அது ஒரு மாதிரி ஒரு இந்தியன் எலிட்டுக்கான ஒரு கட்சியாக இருக்குது, ஒரு இந்தியன் எலிட்டை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது, வேற நிறைய சிக்கல்களும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வரும்போது மக்கள் வந்து அடுத்தது பிஜேபி மாதிரியான ஒரு ரைட் விங் பார்ட்டி நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டி கரெக்டாக இருந்தால் அந்த சைடு போக மாட்டாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம பிஜேபியை ஃபைட் பண்ணணும்னு நினச்சோம்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸை கரெக்டாக ப்ரெஷர் போட்டு போக வேண்டிய டைரக்ஷனில் அதை போக வைக்கணும். இல்லாட்டி மக்கள் டைவர்ட்டாகி இந்த மாதிரி பொலிட்டிக்கலி அவங்க வேற தவறான டைரக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஸ்ட்ராட்டஜி ஏன் வந்து அரசியல் கட்சி நியமிக்கிறாங்கன்னா, அந்த கட்சியில் வந்து ஒரு நல்ல தலைமை பண்பு கொண்ட தலைவர் இல்லை, அந்த கட்சி கொள்கையை இழந்து வேற ஒரு திசை நோக்கி போகுது, அதே போல் வாரிசு அரசியல், இது மூன்றுமே வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
கரெக்ட். இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் என்னெல்லாம் பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னென்ன வேலைலாம் அவங்க பண்ணுவாங்க?
எந்த கேண்டிடேட் நிறுத்தணும் அந்த வரைக்கும் அது வரைக்குமே வந்து ஒர்க் பண்ணுவாங்க.
ஓவராலாக ஒரு மேக்ரோ பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஒரு பார்ட்டிக்கு ஒரு டைரக்ஷன், ஒரு விஷன் செட் பண்ணுறது, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதுக்கு இங்கே சோஷியல் காம்போசிஷன் என்ன, இந்த மக்களுக்கு என்ன தேவை, ஸோ நம்ம இவங்களை கவரணும்னா என்ன பண்ணலாம், அவங்கள ரொம்ப கோவப்படுத்தாமல் எப்படி நம்ம மிட்டிகேட் பண்ணலாம், அந்த மாதிரி ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்கல்ல. இந்த வேலையெல்லாம் யாரோட வேலை? ஒரு கட்சி தலைவரோட வேலை. ஸோ ஒரு கட்சி தலைவர் தான் அந்த விஷயம்லாம் பண்ணும். ஏன் நான் என் ஸ்டேட்டில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன மாதிரியான மக்கள் இருக்காங்க, என்னோட பார்ட்டியோட விஷன் என்ன, என் பார்ட்டி என்ன அடுத்தது எங்கே கொண்டு போகணும், என் ஸ்டேட்டோட தேவை இப்போ என்னவா இருக்குது, என் ஸ்டேட்டுக்கு என்ன மாதிரியான லீடர்ஷிப் நான் கொடுக்கணும், இது ஃபுல்லாக என்னோட ஒரு லீடரோட ரோல். இது இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ரோலை ஏன் ஒரு ப்ராப்பராக லீடர்ஸால ப்ளே பண்ண முடியலன்னா, நான் சொன்னது போல லோ குவாலிட்டி லீடர்ஸ் இப்போ ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஓவராலாக இந்தியா முழுக்க அந்த சிக்கல் இருக்கு. நிறைய மாநிலங்களில் வாரிசுகள் உள்ள வர வர first generation, second generation, third generation போக போக லோ குவாலிட்டி லீடர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகிறாங்க.
இல்லை, vijay அவர்கள் வரும்போதே லோக்காலிட்டி லீடராக தான் வராரா அப்படின்னு எடுத்துக்கலாமா நான்?
vijay எனக்கு என்னமோ பெரிய பொலிட்டிக்கல் பர்சனாக எனக்கு படலை. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா நீங்களே சொல்கிறீங்க, இப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுக்குற ஆட்கள் வந்து வெற்றிகளை பெற்றுத்தராங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவன் வெற்றியை பெற்றுத்தரான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ லீடர் கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நீங்கள் கொடுக்கல இல்லை. அந்த வெற்றிக்கான காரணம் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு அங்கே கொடுக்குறீங்க, ஒரு 50% கிரெடிட் அவனுக்கு கொடுக்குறீங்க. அப்படி இருக்கக்கூடாது இல்லை. ஸோ இப்போ vijay அவர்கள் ஸ்டேஜில் இருக்காருன்னா ஸ்ட்ராட்டஜி போடுற ஆட்கள் எல்லாம் ரிவர்ஸில் அட்லீஸ்ட் பேக்கில் உட்கார வைக்கணும். நீங்கள் தனியாக பர்சனலாக அவங்களை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தானே டாமினண்டான ஒரு இடத்துல வராங்க. ஸோ vijay அவர்களுக்கு பெரிய ஒரு விஷன் இல்லை போல, இவங்களோட அட்வைஸ்லாம் நிறைய தேவைப்படுது போல அப்படின்ற மாதிரி தானே வருது. எனக்கு vijayட்ட நான் இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் ப்ராப்ளமாக நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் அதெல்லாம் ஓரமாக வச்சிருங்க. பொலிட்டிக்கல் ஆக்ஷன் இல்லை, அரசியல் செயல்பாடு இல்லை,
இல்லை, அவர் ஏதோ ஒரு படம் 69 கடைசி படத்தை பண்ணிட்டு இருக்கார். அதன் பிறகு வந்து முழு நேர அரசியல் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கலையா நீங்கள்?
அதை நான் அக்செப்ட் பண்ணல. உங்களுக்கு அப்போ அதுதான் முக்கியமானதான் எனக்கு கேட்க தோணுது. உங்களுக்கு அந்த 69வது படம் தான் முக்கியமா? அடுத்த வருஷம் எலெக்ஷன்ஸுங்க, 26வது வருஷம் 26 வந்து எலெக்ஷன்ஸ் இருக்குது, முக்கியமான எலெக்ஷன் இருக்குது. இப்போ வந்து நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன், நம்மளோட சுயநலத்துலேருந்து நம்ம செயல்படக்கூடாது. ஸோ பொதுநலத்துலேருந்து நம்ம செயல்படணும். இப்போ நான் ஒரு லீடர்னா அந்த மாதிரி ஒரு செல்ஃப்லெஸ்ஸாக நம்ம இருக்கணும். ஸோ இப்போ சொசைட்டியில் 1008 பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ எது முக்கியமான பிரச்சனையாக இருக்குது? உங்களோட படம் தான் பிரச்சனையாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி உள்ள வரீங்க வந்து இப்போ எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் நீங்கள் படத்தில் தான் பிஸியாக இருக்கீங்க. ஸோ அப்போ உங்களோட ஃபோக்கஸ் வந்து சோஷியல் ப்ராப்ளம்ஸ் இல்லை, எலெக்ஷன்ஸ் தான் உங்கள் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு சிஎம் போஸ்ட்டை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களே தவிர மக்களோட பிரச்சனைகளை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் தேவையே இல்லை. மக்களோட பிரச்சனைகளை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே மக்கள் வந்து உங்க கூட நிற்பாங்க. ஒவ்வொரு இஷ்யூக்கும் நீங்கள் ஸ்டாண்ட் எடுங்க, மக்கள் கூட நின்று சண்டை போடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியாலஜி வேணும். ஐடியாலஜி வந்து ஒரு பொலிட்டிக்கல் காம்பஸ் மாதிரி, நீங்கள் என்ன டைரக்ஷனில் போகணும், ஒவ்வொரு இஷ்யூலையும் நீங்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்கணுன்றதை ஐடியாலஜி உங்களுக்கு சொல்லும். ஸோ கரெக்டான ஐடியாலஜி சூஸ் பண்ணணும். எதிரி யார், நண்பர் யார், அதெல்லாம் சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல் பண்ணணும். சாலிடாக ஒவ்வொரு இஷ்யூலையும் உங்கள் ஐடியாலஜியை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்கணும், மக்கள் கூட நிற்கணும். நின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்கள் பின்னாடி வந்துருவாங்க. உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் எப்போ உங்களுக்கு தேவை வரும்னா, நீங்கள் ஒரு 25-30 வருஷம் ஆட்சியில் இருந்து உங்கள் பேர்லாம் ரொம்ப கெட்டு போனதுக்கப்புறம் அதை மக்களோட மைண்ட் எப்படி டைவர்ட் பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், எப்படி நரேட்டிவ் பில்ட் பண்ணலாம், அதெல்லாம் அந்த இடத்துக்கு வரும்போது தான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி டீம் தேவைப்படும். இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் தேவையில்லை.
ஸோ அந்த நீங்கள் சொல்கிறீங்க 20-25 வருஷத்துக்கு பிறகு ஒரு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சோர்வு வந்துடும். எத்தனை வருடமாக இந்த கட்சி ஆள்கிறார்கள், அவங்களுக்கு டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் தேவை. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து 5 வருடத்தில் பண்ணதுன்னா அப்போ 25 வருடத்தில் செய்ய வேண்டிய அந்த மக்களோட அந்த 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 சோர்வை, லைக் எப்படி சொல்கிறது, அந்த ஊழல்களை, இதெல்லாம் வந்து 5 வருஷத்துலேயே ஒரு கட்சி செஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தெரில. ஆனால் இப்போ வந்து prashant kishor வந்து ஸ்டேஜில் வந்து உட்காந்துருக்காருன்னா இந்த உலகத்தில் நத்திங் is free. So ஏதோ ஒன்று பிரசாந்த் கிஷோருக்கு ஏதோ ஒரு லாபம் அதில் இருக்கணும். சும்மா வந்து உட்கார மாட்டார் இல்லையா? நான் ஃபினான்ஷியலாக இருக்குன்னு நான் சொல்ல வரல, ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாமே ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ உங்களோட அந்த அப்ரோச் இருக்கு இல்லையா, நான் அதிகாரத்துக்கு வரணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, அதுக்கு நீங்கள் ஒரு அப்ரோச்சை கையில் எடுக்கிறீங்க பாருங்கள். அந்த அப்ரோச் வந்து எனக்கு கரெக்டாக படல. நீங்கள் நல்லா எங்கான லீடர்ஸை உருவாக்குங்க, களத்தில் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், கரெக்டான ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இப்போ திமுக அதிமுக அந்த கட்சிகள்லாம் செய்ய தவறி இருப்பாங்களா நிறைய விஷயம், அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்க. இன்னைக்கு திமுக அதிமுகக்கெல்லாம் என்ன சிக்கல்னா, அவங்கெல்லாம் அதிகாரத்தை டேஸ்ட் பண்ண ஆட்கள். அவங்களால புது லீடர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள அப்படியே டேம் பண்ணி அவங்கள அப்படியே மோல்டு பண்ணிலாம் வளர்த்து கொண்டு வர முடியாது.
இல்லை, அப்படி புதிய தலைவர்கள் உருவானாலும் அவர்களை எப்படி வந்து அழிப்பது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஏன்னா அங்கே போட்டி அதிகமாக இருக்கும். அதிகாரம் கைக்கு வந்ததுக்கப்புறம், ஆமாம், அதிகாரம் கையில் இருக்கும்போது என்னோட பவரை நான் எப்படி மேனேஜ் பண்ணலாம், நான் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்னா யோசிப்பாங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வாரிசு அரசியலும் ஒரு காரணம் அது.
கீழே இருக்கவனை எப்படி வளர்த்து விடலாம்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. பட் இப்போ புது கட்சியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா, புது கட்சி அதிகாரத்தை சுவைக்காத ஒரு கட்சி. ஸோ நம்ம நல்லா வளரணும்னா புது ஆட்களுக்கு நிறைய டேலண்ட்லாம் வாய்ப்பு கொடுக்கணும், கண்டுபிடிக்கணும், சோர்ஸ் பண்ணணும். இவன் நல்ல விஷயம் இருக்குது, இவனை உள்ளே கொண்டு வந்தான்னா பெட்டராக பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வரதுக்குலாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். அதை பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரீங்கன்னா அந்த டீம்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவங்களாம் ஐடியாலஜி பேஸ்டாக செயல்பட மாட்டாங்க. இப்போ prashant kishor 3 இயர்ஸ்க்கு முன்னாடி, 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணார். இன்னைக்கு அவர் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுகிறார். ஸோ இதில் எந்த பிரசாந்த் கிஷோரை நீங்கள் நம்புவீங்க? ஸோ பிரசாந்த் கிஷோரோட ஸ்டாண்ட் என்ன, அவரோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, அதெல்லாம்
இல்லை, அப்போ வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார், இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார், அப்படியே நான் பார்த்துக்கணும்.
அது எப்படி நம்ம எப்படி பார்க்க முடியும்? இப்போ நான்
இல்லை, ஒரு லாயர் வந்து ஜட்ஜாக வராரு. லாயர் வந்து லாயராக இருக்கும்போது, அந்த ஜட்ஜி லாயராக இருக்கும்போது குற்றம் இது சரியான பக்கமும் வாதாடுவார், தவறான பக்கமும் வாதாடுவார். ஓகேங்களா? ஜட்ஜி ஆன பிறகு அந்த வழக்கு அவர் தான் தீர்ப்பும் கொடுப்பார். அப்படி இருக்கும்போது இந்த இடத்த வந்து நீங்கள் அப்படி தான் பார்த்துக்கலாம்ல பிரசாந்த் கிஷோர்.
இப்போ லியோ அவர்கள் என்கிட்ட வந்து ஓட் கேட்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் நண்பரே, நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ஓட் கொடுங்க போடுங்கன்னு சொல்றீங்கன்னா, நான் இப்போ லியோ என்னவா இருக்காருன்றதை பார்த்து உங்களுக்கு ஓட் போட மாட்டேன். லியோ இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் என்ன பண்ணியிருக்காருன்றதை பார்த்தா நான் லியோக்கு ஓட் போடுவேன். லியோ மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் வந்து நிற்கிறார், மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் பண்ணி என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி தரார், அதெல்லாம் இருந்துன்னா நான் ஓட் போடுவேன். இப்போ லியோ அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபிக்கு வேலை பார்த்துட்டு, அப்புறம் 5 வருஷத்துக்கு முன்னாடி திமுக வேலை பார்த்துட்டு, இன்னைக்கு வந்துட்டு நான் மாற்று அரசியலுக்காக நான் இன்னைக்கு உழைச்சிட்டு இருக்கேன், ஸோ இன்னைக்கு நான் மாற்று சக்தியாக வந்திருக்கேன், எனக்கு ஓட் போடுங்கன்னா நான் எதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு போடுறது?
ஸோ அப்போ ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். நீங்கள் பொலிட்டிக்ஸுக்கு வரும்போது அதான், ஒரு பொலிட்டிக்ஸில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி வேணும், ஒரு பொலிட்டிக்கல் கன்சிஸ்டன்சி வேணும். ஒரு தடவை பிஜேபிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது டிஎம்கே, இது போக ஊரில் இருக்க எல்லா கட்சிக்கும் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ சொந்தமாக நான் கட்சி வச்சிருக்கேன், அதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அது ப்ரொஃபஷன், இது வந்து பொலிட்டிக்கல் ஐடியாலஜி. உங்களுக்கு பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் இருந்தால் நீங்கள் பிஜேபி டிஎம்கே எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்கல்ல. ஸோ அப்போ உங்களுக்கு பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் இல்லை இல்லையா? உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பிரின்சிபல் இருக்கணும்ல. ஒரு பிரின்சிபல் இண்டிவிஜுவலாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை பண்ணிருக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ நீங்கள் பிரின்சிபல்ஸ்லாம் ஓரமாக வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் மேனாக செயல்படுறீங்கல்ல, அதனால தானே பிஜேபியோட சேர்ந்து ஒர்க் பண்ணீங்க, அதனால தானே திமுக சேர்ந்து ஒர்க் பண்ணீங்க. உங்களோட பிரின்சிபல் என்ன? வாரிசு அரசியல் தப்பு, அதான உங்களோட பிரின்சிபல். அப்போ அந்த பிரின்சிபலை மீறி தான் அங்கே போய் நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கீங்க 21ல.
இல்லை, ஒரு பிரின்சிபலை வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அது வந்திருக்கலாம்ல.
ஸோ அந்த புரிதல் இப்போ தான் அவருக்கு வந்திருக்கு. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணுவோம், அந்த பிரின்சிபல் அங்கேயே இருக்கா இல்லாட்டி வேற ஏதாவது பிரின்சிபல் மாறுதான்னு பார்ப்போம்.
தொகுதிகள் மறுசீரமைப்பு என்ற விவகாரம் இந்தியா முழுவதும், குறிப்பாக தென்னிந்தியா முழுவதும் வந்து பற்றெறிகிறது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற தொகுதிகள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எதிர்காலத்தில் வந்து இதை அதிகரிக்கப்படும், ஆர்எஸ்எஸோட அஜெண்டா அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து அந்த சீட்டுகள் வந்து 800க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயம் ஏன் இப்போ வந்து பரவலாக பேசப்படுது?
ஸோ இந்த இஷ்யூ வந்து ரொம்ப முக்கியமான, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இப்போ டீலிமிட்டேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா அது பெரிய கான்சிக்வன்சஸை ஏற்படுத்தும். நீங்கள் சொன்னது போல் நம்மளோட பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் கம்மியாகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த லாஸ்ட் ஒரு 40-50 இயர்ஸில் தமிழ்நாடோட பாப்புலேஷன் பெரிய லெவலில் ட்ராப் ஆயிருக்கு. நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸோட பாப்புலேஷன், குறிப்பாக ஹிந்தி பெல்ட்டில் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ பீகார்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காலத்தில் தமிழ்நாடோட பாப்புலேஷனும் பீகாரோட பாப்புலேஷனும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருந்தது. பட் இப்போ பார்த்தோம்னா சினாரியோ கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருச்சு. பீகாரோட பாப்புலேஷன் ஏறக்குறைய நம்மளை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய மக்களோட ஏக்கம் என்னவா இருக்குன்னா, இந்தியாவில் எல்லா இண்டிவிஜுவல்ஸுக்கும் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் வழங்கப்படணும் அப்படின்றத கான்ஸ்டியூஷன் கேரண்டி பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை விட 2 மடங்கு அதிக பாப்புலேஷன் இருக்கவனுக்கும் ஒரே நம்பர் ஆஃப் எம்பிஸ் தான், நமக்கும் ஒரே நம்பர் ஆஃப் எம்பிஸ்னா எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் வருத்தப்படுறாங்க. பட் நம்மளை பொறுத்தளவு நமக்கு என்ன பிரச்சனைனா, அப்போ நீங்கள் டீலிமிட்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சீட்ஸ்லாம் பாப்புலேஷன் ஏற்ற மாதிரி நீங்கள் ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் பாதிக்கப்படுவோம், எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கம்மியாகும். நாங்கள் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், உங்களோட ரிக்வஸ்ட் படி நாங்கள் பாப்புலேஷனை கம்மி பண்ணியிருக்கோம், க்ரோத்தை நாங்கள் கேரண்டி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு நிறைய டேக்ஸ் பே பண்ணுறோம். பட் இருந்தாலும் எங்களுக்கு எங்களோட ரெப்ரசன்டேஷன் அடி வாங்குது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கவலையும் இருக்குது. ஸோ இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் தான். ரெண்டு பக்கமுமே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது.
இல்லை, அது இப்போதைக்கு வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து சென்செக்ஸ் வந்து 2011 தான் எடுத்தாங்க, அதன் பிறகு வந்து எடுக்கப்படவே இல்லை. நீங்கள் எதை வைத்து வந்து இதை பிரிக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல.
இப்போ என்னை பொறுத்தளவில் மேபி இதில் அரசியல் இருக்கலாம், மேபி பொலிட்டீஷியன்ஸ் அரசியல் காரணங்களுக்காக இப்போ அந்த இஷ்யூவை கையில் எடுக்கலாம். ஹிந்தி இஷ்யூவும் அப்படிதான்.
இல்லை, நேற்று கோவையில் வந்து அமித்ஷா அவர்கள் பேசும்போது தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி திமுக எடுப்பதற்கான காரணம் என்ன?
அதான் எனக்கு தான் இப்போ மேபி பொலிட்டீஷியன்ஸுக்கு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். அவங்க ஹிந்தி இம்போசிஷனை கையில் எடுக்கிறதுக்கும் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம், இதுக்கும் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். அரசியல்வாதிகள் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல பின்னாடி ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் வச்சிருப்பாங்க, ஏகப்பட்ட கணக்குகள்லாம் போடுவாங்க. நமக்கு அந்த டேலண்ட்லாம் இல்லை. பட் நம்ம ஒரு சாதாரண ஒரு சிட்டிசன், நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன பொறுத்தளவில் டீலிமிட்டேஷனை அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா நார்த்தில் அதுக்கான தேவை இருக்குது. அதுக்கான ஏன்னா ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகும்னா, பிஜேபிக்கு அவங்களோட டாமினன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா பொலிட்டிக்கலாக அது பெனிஃபிஷியலாக இருக்கும். அவங்க நார்த்தில் ஃபுல் கண்ட்ரோல் இருக்காங்க. ஸோ அப்போ இந்தியாவில் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸையும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நார்த்தில் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பொலிட்டிக்கல் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது அவங்களோட நலன் சார்ந்தும் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பண்ணவே மாட்டாங்கலாம் சொல்லிட முடியாது, இப்போ அது சொல்கிறாங்க. பட் எனிவே அரசியலாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், அது நமக்கு தெரியல. பட் நம்ம விழிப்போட இருக்கிறது நல்லது. இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ வரும்போது நம்ம ஸ்ட்ராங்காக அது குரல் கொடுக்கறது நல்லது. ரெண்டாவதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நம்ம ரொம்ப கான்ஷியஸாக நம்மளோட பாப்புலேஷனை கம்மி பண்ணியிருக்கோம். நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம கான்ஷியஸாக அந்த மாதிரி ரொம்ப எஃபோர்ட் போட்டு பாப்புலேஷனை கம்மி பண்ணிருக்க கூடாது. இப்போ நம்ம லீடர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மத்திய அரசோட வேண்டுகோளை ஏற்று நாங்கள் எங்களோட பாப்புலேஷனை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், இந்த லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸாக முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோன்றாங்க.
இல்லை, நாமளுமே பார்த்துருக்கோம் சிறிய வயதில் நாம் இருவர் நமக்கு இருவர், இந்த ட்ரையாங்கிள் வந்து தலைகீழாக திருப்பி போட்டு
நாம் இருவர் நமக்கு ஒருவர்லாம் பண்ணி எடுத்து நம்ம பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். நார்த்தில் இப்போ பண்ணல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணிடக்கூடாது. நான் வந்து இப்போ பாப்புலேஷன் கம்மியானது காரணம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கேம்பெயின் நான் சொல்ல வரல. ஏன்னா பாப்புலேஷன் கம்மியாகுதுன்னா அதுக்கு வேற நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு சொசைட்டி வளரும் போது ஒரு கட்டத்தை எட்டினதுக்கப்புறம் பாப்புலேஷன் நார்மலாக ட்ராப் ஆகும். ஏன்னா ஒன்ஸ் இந்த அர்பனைசேஷன்லாம் வரும்போது, சிட்டிஸ்லாம் வரும்போது நேச்சுரலாகவே 2-3 குழந்தைங்கள்லாம் பெற்றுக்க முடியாது. ஸ்கூல்ஸு அப்புறம் ரிசோர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்கூல்ஸ் படிக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இல்லை. ஸோ அதனால 1-2 குழந்தையோட எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பாப்புலேஷனை கான்ஷியஸாக கம்மி பண்ணுறதுக்கான எஃபர்ட்ஸை எடுத்துருக்க கூடாது. அதான் என்னோட ஸ்டாண்டு. ஸோ அது நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்மளும் இன்னும் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும் நார்த் இந்தியன்ஸ் மாதிரி அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக எங்கேயோ பேசும்போதெல்லாம் முதல்வர்லாம் பேசினார், சில மாதங்களுக்கு முன்னாடி பேசினார். ஸோ இப்போ அது கம்ப்ளீட்டாக ஒரு you turn. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கம்மியாக குழந்தை பெற்றுக்குங்க, நீங்கள் இப்போ டீலிமிட்டேஷன் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் இல்லை நம்ம நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக்காக நான் பார்க்குறேன்.
இந்த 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 டேர்ன் இருக்குல்ல, 2024லேருந்து 2029 வரைக்கும் இந்த ஆட்சி கட்டத்தில் வந்து பாஜக நிறைவேற்றவே முடியாது அப்படின்னு இன்னொரு ரீசன் ஏன் சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், உங்களுக்கே தெரியும். அப்படி வந்து ஒரு முடிவெடுக்கப்பட்டதில் ஆந்திர பிரதேசத்துக்கும் அது மிகப்பெரிய பின்னடைவு. அங்கேயும் வந்து மாநிலங்கள் மக்கள் தொகை மாநிலங்கள் வந்து குறைக்கப்படும். அதில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அவர் அக்செப்ட் பண்ணாதானே இந்த ஆட்சியை நீடிக்குது, அவர் ஆதரவு கொடுத்தா நீடிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி பிஜேபி வந்து அதை நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் சொல்கிற மாதிரி சிங்கிள் மெஜாரிட்டி இல்லை, அதை நான் மறுக்கல. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை அரசியல் தேவைகளுக்காக யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எலெக்ஷன்ஸ் வருது, ஸோ அதனால் இந்த சென்டர் வார்சஸ் ஸ்டேட் அப்படின்ற அந்த நரேட்டிவை பில்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது இது நமக்கு ஒரு வாய்ப்பு. அந்த இஷ்யூ நம்ம கிளியராக பேசணும். ஸோ இதில் நம்ம ஸ்டாண்ட் என்ன, நம்மளோட நலன் எதை சார்ந்து இருக்குன்றதை நம்ம தெளிவுபடுத்தணும். ஸோ அதை தான் நம்ம பண்ண வரோம். மேபி அவங்க அரசியல் பண்ணலாம், மேபி இன்னைக்கு வராமல் இருக்கலாம். பட் என்னோட பாயிண்ட் என்னன்னா, ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதை புஷ் பண்ணுவாங்க, புஷ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ புது பார்லமெண்ட்ல சீட்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, சைஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு டவுட்ஸ் இருக்குது. அதை பண்ணவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல, எந்த காலத்துலையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட முடியாது. ஸோ மேபி இன்னைக்கு அதை வச்சு அரசியல் பண்ணலாம், மேபி நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம விழிப்போட இருப்போம், அந்த இஷ்யூவை ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணுவோம். அது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம பேசுறது பெட்டர்னு நான் பார்க்குறேன்.
சரிங்க சார், இது வரைக்கும் பல கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக பேசுனீங்க. நன்றி உங்கள் கருத்துக்கு.
நன்றி.